You know you are special when you're with G T Holidays. Holidays னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special.
ஆயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளதால் ஆற்றில் குளிக்கவும் பரிசல் இயக்கவும் மூன்றாவது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மாதையன் வழங்க கேட்கலாம். வணக்கம் மாதையன், அங்கு ஒகேனக்கலுக்கான நீர்வரத்து உயர்ந்தே காணப்படுகிறது. ஆக கர்நாடக அணைகளிலிருந்து திறந்துவிடப்படக்கூடிய உபரி நீரின் அளவு அதிகரித்திருக்கிறதா? விவரம் என்ன?
கனகதாரா, வடகிழக்கு பருவமழை துவங்கினால கேரளா, வயநாடு, குடகு பகுதியில் அதே போல கர்நாடகா பகுதியிலும் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் கர்நாடக அரசு கர்நாடகா மாநிலத்தில் அமைந்துள்ள கிருஷ்ணசாகர் அணையும் கபினி அணையும் முழு கொள்ளளவு எட்டியுள்ளது. இதனால் கர்நாடகா மாநிலத்தில் அமைந்துள்ள கிருஷ்ணசாகர் அணையிலிருந்து சுமார் இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு கனஅடி தண்ணீரை வரும் தண்ணீர் அனைத்துமே உபரி நீராகவே திறக்கப்படுகிறது. அதே போல கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பாக பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் கனஅடி திறக்கப்பட்டிருந்த தற்போது இருபத்தி இரண்டாயிரம் கனஅடி அதிகரித்து தற்போது இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு கனஅடி தண்ணீரை அதிகப்படுத்தியுள்ளது கர்நாடக அரசு. அதே போல தமிழக எல்லையான அஞ்செட்டி, கேரட்டி, ஒகேனக்கல் வனப்பகுதியிலும் வடகிழக்கு பருவமழை துவங்கினால தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்து வருகிறது. நேற்று மாலை தமிழக எல்லையான பில்லுகுண்டுக்கு நீர்வரத்து வினாடிக்கு இருபத்தி எட்டாயிரம் கனஅடியாக இருந்த நீர்வரத்து இன்று காலை நிலவரப்படி முப்பத்தி இரண்டாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. அதனால் தர்மபுரி மாவட்ட ஆட்சியர் சதீஷ் அவர்கள் பரிசல் இயக்கத்துக்கும் ஆற்றில் குளிக்கிறதுக்கும் மூன்றாவது நாளாக தொடர்ந்து தடை விதித்து வருகிறார்கள். கடந்த ஒரு வாரமாகவே ஒகேனக்கல்லில் நீரின்றி வறண்டு போயிருந்த நிலையில கடந்த இரண்டு தினங்களாக தற்போது படிப்படியாக நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. நேற்று மாலை நீர்வரத்து குறைந்தனால தற்போது மேலும் அதிகரித்தனால தற்போது ஒகேனக்கல் பகுதியெல்லாம் பார்க்கும் இடமெல்லாம் கடல் போல் பிரம்மாண்டமாக செல்லும் காட்சிகளை தற்போது பார்க்க முடியும். சினி ஃபால்ஸ், மெயின் அருவி, தொங்கு பாலம் இந்த பகுதியெல்லாம் தற்போது பிரம்மாண்டமாக செல்லும் காட்சிகளை தற்போது பார்க்க முடியும். இந்த தண்ணீரானது இன்று மாலைக்குள் மேற்று சென்று அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மாதையன்.